இருபத்தி ஆண்டில் மே மாதம் நடைபெறுகின்ற ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன என்னென்ன விஷயங்கள் கும்பராசி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது இந்த மறக்க முடியாத விஷயங்கள் சனி பகவான் உங்களை விட்டு வெளியேறாரு ராகு பகவான் உங்களை நோக்கி பயணிக்கார் இரண்டாம் இடத்துல இருந்த ராகு உங்கள் ராசிக்குள்ளேயும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இருந்த கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் பயணிக்கிறாங்க அப்போ ராசியில் ராகு ராசிக்கு ஏழில் கேது இந்த காம்பினேஷன் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது கடந்த காலங்களில் என்னென்ன பிரச்சனைலாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அப்படின்னா அதாவது காலபுருஷன் ராசியின் பதினொன்றாம் வீடு அப்படின்னா தான் யாருக்கெல்லாம் அதிகமான மகிழ்ச்சிகள் அதிகமான சந்தோஷங்கள் எப்பொழுதுமே நிலையான தன்மை இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ கும்ப ராசியை தவிர்த்து பதினோரு கும்பராசி கும்பராசினியரை ஒருத்தர் வீட்டில் வச்சுருந்தீங்க அல்லது தன் கூட வேலை இடத்துல வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு தனக்கு மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் இருக்கோ இல்லையோ மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பேன் என்று கும்பத்திலிருந்து ஒளியை கொடுக்குற ராசி தான் கும்பராசி கோயிலில் உள்ள கலசம் கீழே உள்ள நம்மளுடைய தெய்வ சக்தியை மீறி கலசத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கும் ஏன்னா அத்தனை விதமான பஞ்சபூதங்களின் ஆக்கோஷமான ஒரு அற்புதமான செயல்பாடுகளை எல்லாம் பெற்று இறை அருள் மூலமாக அனைவருக்கும் பிரதிபலிக்கிற ஆற்றல் கும்பராசிக்கு உண்டு அப்போ எதிர்மறையான ஆற்றல் எல்லாமே இப்போ கும்பராசிக்காரங்க அவங்க கூட இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மத் கூட இருக்கிறவங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் வருதுன்னா உடனே கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவீங்க நீங்கள் அவங்க சொல்லிடுவீங்க எங்க உங்களுக்கு பிரச்சனை வருது உங்களை மாதிரி தா கஷ்டப்படுத்துகிறாங்க உங்களை இந்த மாதிரி பிரச்சனை மாட்டி விட போகிறாங்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு உங்கள் கூட இருக்கவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிடுவீங்க நீங்கள் சொல்லி அவங்களை காப்பாற்றுவீங்க அது உண்மை இது நடந்துருக்கும் ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா பாருங்க சொல்ல விடாமல் தளபணது வருங்க கிரகம் ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் மேலே கண் இருக்குது இதான் உண்மை ஸோ நீங்கள் உண்மையான அன்பு உண்மையான பாசம் வச்சு நட்புக்காக தன்னுடன் இருப்பவர்களுக்காக அவர்களுக்கு என்ன பிரச்சனை வருதுங்கிறத வெளிப்படையாக சொல்கிற ஆற்றல் கொண்ட உங்களுக்கு கண்டுபிடிச்சி தர உங்களுக்கு அப்படியே வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுப்பாங்க பாருங்கள் பதிலடி உங்களை வச்சு செய்கிறதுக்கு அந்த தாக்கமே பெரிய தாக்கம் ஆனால் சரி ஏமாந்துட்டீங்களே உங்களை ஏமாற்றிட்டாங்க உங்களை கஷ்டப்படுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் திரும்ப என்ன பண்ணுவீங்கன்னா இன்னொரு யாருக்கா ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க அல்லது கஷ்ட உங்களை கஷ்டப்படுத்துனவருக்கே உதவி செய்வீங்க இப்படி பார்த்துக்கலாம் ஏமாற்றுனா ஏமாற்றிட்டு போகிறான் நல்லா இருக்கான்ல போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க ஸோ இவ்வளோ தாக்கமும் இவ்வளோ போராட்டம் மீறி எப்பட்றா நீங்களாம் இருக்க அப்படின்ட்டு உங்களை கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய செயல்பாடில் மனசுக்குள்ளேயே இருக்கும் ஸோ அந்தளவுக்கு தாக்கம் மற்றவர்களுக்காக ஒளியை கொடுத்துட்டு ஒளியை தேடி நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும் இப்போ இந்த ராகு எதி பேச்சு மூலமாக இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் உங்கள் ராசியில் வராரு என்னும் போல் வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை என்னும் போல் வாழ்க்கை என்னும் போல் தான் வாழ்க்கை ராகு உள்ளே வந்துட்டாருங்கிறக்காண்டி நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத செயல்பாடுகளை உணர்சப்பட்டு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை ராகு உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்காருங்கிறக்காண்டி உங்கள் மனசில் உள்ள அபிலாசைகள் சம்பந்தப்பட்ட நேர்மையான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் பல ட்ரீட்மெண்ட் பல விஷயங்கள் செய்து எவ்வளோ போராடிட்டேன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ராகுவேது பயிற்சி அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டி பிபிபி மூலமாக குழந்தை பாக்கியம் பெற்றுக்கலாம்னு சொல்லி முயற்சி எடுத்தோம் அதுலேயும் பணம் தான் இழந்திருக்கு ஒரு விஷயம் நன்மை நடக்கலாம்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்கள் யாரேனும் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிபி மூலமாகவும் கிடைக்க வாய்ப்பு உண்டு இப்போதான் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் பல நபர்கள் தத்துக்கு எடுப்பாங்க குழந்தைய இந்த குழந்தைய தத்துக்கு எடுத்து வளர்க்காங்க பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக இருக்கிறது கும்பராசிக்காரங்க தான் ஏங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களை குழந்தை இல்லையான்னு கேட்காதீங்க மற்ற நபர்கள் பெற்ற குழந்தைகள் மீதும் அக்கறை காற்ற ஆற்று அவங்களுக்கு உண்டு அவர்கள் மீது அக்கறை செலுத்தி அந்த குழந்தையை நம்ம தத்து எடுத்து வளர்த்துக்கலாமான்னு சொல்லி கணவன்ட்டியோ மனைவிட்டையோ பேசி கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பாங்க அந்த குழந்தையை தன்னுடைய பொக்கிஷமாக பாதுகாப்பாங்க அந்த அளவுக்கு இவங்களுக்கு இயல்பாகவே இறக்க குணமும் நல்ல விதமான ஆற்றலும் உண்டு ஸோ இப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட உங்களுக்கு நல்ல மாற்றத்தை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் நல்ல விஷயங்களை அதிகமாக யோசிங்க எதிர்மறையான ஆற்றல்களை எல்லாம் தவிர்த்து விடுங்கள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவ நீங்கள் செஞ்ச விஷயத்துக்கு ஏற்பட்ட நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் செய்யாத விஷயத்துக்கு நீங்கள் பட்ட கஷ்டம் நிறையா எங்கிட்டு போனாலும் முட்டுக்கட்டை நாலு பக்கம் சுற்றி கட்ட போட்டு கட்ட முடிச்சுட்டாங்க எந்த பக்கம் போனே தெரில ஒரு வீட்டுக்கு பாதையே நாலு பக்கம்தான் அந்த நாலு பக்கத்தில் என் வீட்டுக்கு போக முடியாமல் எந்தெந்த அளவுக்குலாம் எவன் பிரச்சனை பண்ணலாம் அத்தனை பேரும் என்கிட்ட பிரச்சனை பண்ணி வச்சுருக்கான் என்னை மீறி நான் என்ன பண்ணினே தெரியல இந்த பிரச்சனை எப்படி நான் மீண்டு வருவேனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினர்களுக்கு உறுதியாக கேது போவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல செல்லும்போது அந்த பிரச்சனைலாம் வெளியே வருவீங்க தேவையில்லாத நபர்கள் கொடுக்கும் அழுத்தம் பிரச்சனை மறைமுகமாக கொடுக்கும் பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி கிடைக்கும் யார் உங்களை தாக்குகிறார்கள் எதற்காக உங்களை தாக்கிக்கிறார்கள் என்று உணவுபூர்வமாக புரிந்து கொள்ளாமல் இருந்த உங்களுக்கு இன்னுமே யார் உங்களை எதிர்மறையாக செயல்படுத்தினார்கள் என்ற செயல்பாடை கேது பகவான் மூலமாக அறிந்து கொள்வீர்கள் என்பது உண்மை ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்பு ரீதியாக பணம் கொடுத்த இடத்துல வரல பணம் கொடுத்த இடத்துக்காண்டி இப்போ வாங்க போய் போராடுறேன்னா இனிமேல் உங்களுக்கு பணம் கொடுத்த இடத்திலிருந்து வரும் பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கும் போது அதில் வெற்றி உண்டு தடைகள் எல்லாம் விலகி வெற்றிக்கான செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வழிபாடு ஆசிரமம் சம்பந்தப்பட்ட வழிபாடு ஆசிரமம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளுக்கு அதிகமாக உதவித்தொகை செய்வதற்கான கிரக அமைப்புகள் உங்களுக்கு இயங்குகின்றன கும்பராசியில் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஆசைப்படும் நம்மளுடைய கும்பராசிகளுக்கு வெளிநாடு பயணம் உண்டு கும்ப லக்கணத்துக்குமே வெளிநாடு பயணம் போவதற்கான சூழ்நிலைகள் மகிழ்ச்சியான சூழ்நிலை நோக்கி பயணிப்பதற்கான தன்மைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன அதேபோல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை ராகு பகவான் பார்க்காரு ஏழாம் இடத்துல கேது இருக்காரு ஸோ இங்கே என்ன உணர்த்துதுன்னா கவனமாக இருக்க வேண்டிய என்ன விஷயம்னா கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இல்லை ஏதாவது சீண்டல்கள் ஏற்பட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் போய் உட்காந்து பொறுமையாக பேசுங்க வெளிநவர்கிட்ட சொல்லாதீங்க கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே அந்த உறவுக்கு மட்டுந்தான் பாண்டி அதை சார்ந்த உறவுகள் எல்லாமே வெளி உறவு தான் என்னையை பொறுத்தளவு பெண்ணோட அப்பா அம்மா இருந்தாலும் சரி பையனோட அப்பா அம்மா அம் இருந்தாலும் சரி அல்லது உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் ரெண்டு செயலும் யாராக இருந்தாலும் சரி கணவன் மனைவி என்ற உறவுக்கு அடுத்து அத்தனை பேருமே வெளிநபர்களே ஸோ உங்களுடைய பாண்டிங் நிலைக்க வேண்டும் உங்களுடைய உறவின் தன்மை நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைச்சால் முடிஞ்சளவு நீங்கள் உட்காந்து பொறுமையாக நிதானமாக உங்கள் கணவர் செய்கிற தப்ப வெளிப்படையாக பேசி புரிய வைங்க உங்கள் மனைவி செய்கிற விஷயங்களை வெளிப்படையாக பேசி புரிய வைங்க கோவப்படாமல் கரெக்டான முறையில் புரிதல் ஏற்படுத்தி கொண்டு போனீங்கன்னா உறுதியாக ஒற்றுமை அதிகரிக்கப்படும் என்றால் ஒற்றுமையில் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுத்துவிடும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசியில் பேங்க் டிபார்ட்மெண்ட் அதே போல் காய்கறி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஸ்டோரு இந்த டிபார்ட்மெண்ட்லாம் யாரெல்லாம் இதை சார்ந்த பணிகளை வேலை செய்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் இவ்வளவு நாட்களாக இருந்த தடைகள் விலகி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு வாய்ப்பு ஏற்படும் அந்த வாய்ப்பானது உங்களை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க செயல்படுத்தும் ஏன்னா இவ்வளோ நீங்கள் போகிறான் கஷ்டம் நீங்கள் பார்த்த வேலையில் ஏற்பட்ட கஷ்டம் எல்லாமே விலகி உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணால் அதை நோக்கி முழுமையாக செயல்படணும் அதை விட்டுட்டு திரும்பி முடியாது முடியாதுன்னு யோசித்தீங்கன்னா முயற்சி இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்பது உண்மை ஸோ கனவு மழை ஒற்றுமை விஷயங்களை கவனமாக இருங்க நட்பு உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்க விஷயங்களில் கொஞ்சம் வேகமாக சாப்பிட்றது அதாவது நைட்டு கொஞ்சம் வேகமாக சாப்பிட்றது முக்கியம் பகலில் கும்பராசிக்காரங்க சாப்பிடாமல் இருக்கவே கூடாது பகலில் கும்பராசினர்கள் சாப்பிடாமல் இருக்கவே கூடாது கட்டாயமாக கும்பராசினர்கள் சாப்பிட வேண்டும் காலையில் உணவு இருந்தாமல் இருக்கக்கூடாது இரவில் இந்த ஒன்றை வருட காலம் உறுதியாக என்ன பண்ணணும்னா இரவில் விரைவில் சாப்பிட வேண்டும் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் முட்டி வெளி வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புந்தால் முடிஞ்சளவு உங்களுக்கு பிடித்த மருத்துவரை அதாவது சித்த மருத்துவனாலும் சரி ஆயுர்வேதனாலும் சரி எந்த மருத்துவம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ மனசார உடன்படுவீங்களோ அந்த மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வது மூலமாக கும்பராசினர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கப் போகிறது காதல் திருமணம் என்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கும்பராசிக்காரர்கள் உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகுது பயிற்சிக்கு அப்புறம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ பயன்படுத்துகிற விதம் உங்கள் கையில் தான் இருக்குது என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நம்மளுடைய கும்பராசினர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கமும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நன்றி